இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படின்ற வார்த்தை சொல்றது, அந்த பிரபஞ்சத்தை யாரும் கண்ணால பார்த்தது கிடையாது. பிரபஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்ற கற்பனை கூட யாருக்கும் கிடையாது. அந்த பிரபஞ்சம் அப்படின்னா என்ன?
பிரபஞ்சங்கிறது பொதுவாக என்ன அப்படின்னாக்கா, காற்று மாதிரி தான், காஸ்மிக் எனர்ஜி மாதிரி தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த பாக்கியம் யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, கருட புராணத்தில் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, உங்களை நீங்கள் மாற்றணும் அப்படி என்றால் அதற்கு பெயர் மாற்றமும் ஒரு காரணம். உங்களோட பெயர்கள் வந்துட்டு சரியாக கனெக்ட் ஆகணும். சரியாக பண்ணும்போது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவோம். அப்போ அதுக்கு பெயர் தான் காரணம். அதுக்கு நான் வந்து கலோக்கியில் எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிகிற பாஷையில் பேசுவேன். உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேர் சரியாக இருந்தால் தான் கடவுளிடம் நின்று போய் உங்கள் கோரிக்கை கேட்டால் கூட நிறைவேறும். உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேர் கரெக்டாக இருந்ததுன்னா மந்திரம். உங்கள் மந்திரத்தை கரெக்டாக இருந்துருச்சுன்னா நீங்கள் கடவுள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறீங்க, கடவுள்கிட்ட வைக்கிற கோரிக்கை நிறைவேறும். அங்கே சரியாக நடந்துருச்சுனாக்கா அடுத்து உங்கள் வீட்டுக்கு தேவதை பைய உள்ளே வருவாள். தேவதை வருதுன்னு பின்னாடியே லட்சுமி வரும். பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாலே இறைவனுடைய அவங்க கோரிக்கையும் அவங்களும் அங்கே கனெக்ட் ஆக மாட்டாங்க, இறைவனோட கனெக்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் இறைவனோட கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க.
ம்.
அதுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறீங்களோ அவங்களும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டீங்க.
ம்.
நெகட்டிவாக யார் யார் பேசுகிறீங்களோ பிரபஞ்சத்தோடையும் கனெக்ட் ஆகலை, இறைவனோட உங்கள் கோரிக்கையும் கேட்கப்படாது, உங்கள் சங்கல்பமும் கேட்கப்படாது.
ம்.
சரிங்க, நான் பிரபஞ்சத்தோட பாசிட்டிவாக பேசிட்டேங்க, நான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டேன். அடுத்த கேள்வி கேட்பாங்கல்ல, அப்போ எங்களுக்கு என்ன எங்கே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் உங்கள் லைஃபு.
ம்.
உங்களை உங்கள் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த உச்சத்தை நீங்கள் தொடரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உச்சத்தை தொற்றுவீங்க. அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க பிரபஞ்சம். இதுக்கு பேர் தான் பிரபஞ்சம்.
Format Numerology நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான Format Numerology சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் நேயர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம பேசும்பொழுது நிறைய இடங்கள்ல இந்த பிரபஞ்சத்தினுடைய அருள் இருந்தா கிடைக்கும், இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படின்ற வார்த்தை சொல்றது, அந்த பிரபஞ்சத்தை யாரும் கண்ணால பார்த்தது கிடையாது. பிரபஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்ற கற்பனை கூட யாருக்கும் கிடையாது. அந்த பிரபஞ்சம் அப்படின்னா என்ன? ஏன் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல இல்லை நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சக்சஸ் எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு படுத்தி சொல்றோம்? என்ன காரணம் சார்? பிரபஞ்சம்னா என்ன சார் முதல்ல?
கடவுளை நம்ம நம்புகிறோம் எல்லாரும்.
ம்.
அது அம்மன், சிவன், முருகர், விநாயகர் எல்லாமே. ஆனால் நம்பக்கூடிய கடவுளுடைய சக்தியை யாராவது கண்ணால் பார்க்குறோமா?
ம்.
நான் அந்த ரெகுலராக அந்த அம்மனுக்கு போவேங்க, எனக்கு நடந்துருச்சு. நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேங்க, எனக்கு நடந்துருச்சு. நான் விநாயகருக்கு போகிறேன், சிவனுக்கு போகிறேன், பெருமாளுக்கு போகிறேன், எனக்கு அவர்கிட்ட போயிட்டு வந்து எந்த காரியம்னாலும் நடந்துருது. அது அவருடைய சக்தி. அவர் சக்தியால் என்னால் முடியாத ஒரு பெரிய காரியத்தை எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம பேசுகிறோம்.
ஆமாம்.
அதில் மறுக்க முடியாத உண்மை. அந்த சக்தியை கண்ணால் எதனா பார்த்துருக்கோமா?
ம்.
இறைவனே பார்க்கல, அதையும் அந்த சக்தியையும் பார்க்கல. அவர் இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அவர் படைச்ச எந்த பொருளையும் யாரும் கண்ணில் பார்க்க முடியாது. காற்றுன்னு இருக்குது, பார்க்க முடியாது. காஸ்மிக் எனர்ஜி அதுவும் பார்க்க முடியாது. காரணம் கேட்டிங்கனாக்கா அதெல்லாம் வந்து அந்த பொருள் அந்த இது அந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு இயற்கையோடு கடவுளோட கனெக்டிவிட்டியான ஒரு சமாச்சாரங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது. ஒன்றும் இல்லை, நீ சிம்பிள் கடல் தண்ணி இருக்குது, அது என்ன கலரு?
அது ஒரு ஒரு ஊர்லேயும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ளூ கலரில் இருக்குது.
கையில் எடுத்து பாருங்களேன் போய்,
ப்ளூ கலரில் இருக்காது.
நம்ம கை தெரியும், அப்போ வெள்ளையாக இருக்கும்.
ம்.
அப்போ அது எப்படி நடக்குது?
ம்.
அது ஒரு விதமான சக்தி. சரி, கடல் இருக்குது, அதுக்கு ஒரு எல்லை இருக்குது, எல்லை தாண்டி ஏன் வர மாட்டேங்குது? அது ஒரு சக்தி. சக்தி தானே, அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
ம்.
கடல் கட்டுப்பாடோடு இருக்குது, ஏதோ இறைவனோட ஒரு சக்தி.
கண்டிப்பாக.
சரி, அதேமாதிரி பௌர்ணமி அன்னைக்கு அலை வந்து பொதுவாகவே அதிகம் அடிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆமாம்.
அமாவாசை அன்னைக்கு அதோட அதிகமாக அடிக்கும், அதுவும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அப்போ இது ஒரு ஒரு சக்தி. மொத்தத்தில் இந்த சக்தி அப்படிங்கிறத கண்ணால் யாரும் பார்க்க முடியாது. கடவுளுடைய சக்தியை பார்க்க முடியாது. பிரபஞ்சத்தும் கடவுளுடைய சக்தி தான். அதெல்லாம் சரிங்க, கடவுள் சக்திங்கிறதெல்லாம் சரிங்க. நாம் அதில் எப்படி கனெக்ட் ஆக முடியும்? நாம் அதில் போய் எப்படி கனெக்ட் ஆக முடியும்? ஆமாம், கடல் இருக்குது, போய் நீச்சல் அடிக்கிறோம், மீனே பிடிக்கிறோம். அம்மன் இருக்குது, அம்மனோட போய் விளாடவே செய்கிறோம், அம்மன் கூட என்னென்னமோ செய்கிறோம், சிவன் கூட என்னென்னமோ போகிறோம், முருகன் கூட நாம் போய் அதோட கலக்கிறோம். அந்த சக்தியை கண்ணால் பார்க்க முடியாது.
ம்.
பிரபஞ்சமும் அப்படியே தான்.
ம்.
பிரபஞ்சங்கிறது பொதுவாக என்ன அப்படின்னாக்கா காற்று மாதிரி தான், காஸ்மிக் எனர்ஜி மாதிரி தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த பாக்கியம் யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, கருட புராணத்தில் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, உங்களை நீங்கள் மாற்றணும் அப்படி என்றால் அதற்கு பெயர் மாற்றமும் ஒரு காரணம். நீங்கள் நாடி ஜோசியத்தில் போனாலே சொல்லுவோம், சில பேர் எல்லாத்துக்கும் சொல்லாது, சில பேருக்கு நீங்கள் பெயரை இந்த வயதில் மாற்றுங்கள், பெயரை இந்த வயதில் மாற்றும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கையை மாறும் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும்.
ம்.
அதெல்லாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ரிஷிகள், முனிகள், யோகி, சித்தர்கள் அவங்களால எழுதப்பட்ட ஒரு வார்த்தைகள் அது, அந்த ஓலைச்சுவடிங்கிறது.
ம்.
அதில் சில பேர் எழுதி, நீ பேரை மாற்று, உன் பேர் இது, உன் பேர் இது இருக்குங்கிறது வேறு விஷயம், உன் பேரை மாற்றுன்னு சொல்லணும். கருட புராணத்திலும் அதுதான் சொல்லுது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு பேர் மாற்றம்னு ஒன்று நடக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் இருந்தால் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆவீங்க. ஆனால் அந்த பாக்கியம் யார் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது அது எழுதி வைக்கப்படலை. எப்படி சக்தி யார் யாருக்கெல்லாம் கிடைக்குங்கிறது எழுதியே வைக்கலையே. நான் அம்மனை அப்படி வழிபடுறேன், எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எழுதி வைக்கப்படலை. நாம் நடந்துக்கிறதுல பொறுத்து தான் இருக்குது. அதேமாதிரி கருட புராணத்துலேயும் அதான் சொல்லுது, நாம் நடந்துக்கிறத பொறுத்துல. ஆனால் இந்த காலகட்டத்தில் கலியுகத்தின் கடைசி கட்டத்தில் வாழ்க்கையை அவ்வளோ பேர் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து அதுக்காக numerology அப்படின்றதுலாம் இல்லை, உங்களோட பெயர்கள் வந்துட்டு சரியாக கனெக்ட் ஆகணும். சரியாக பண்ணும்போது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவோம். அப்போ அதுக்கு பெயர் தான் காரணம். அதுக்கு நான் வந்து கலோக்கியில் எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிகிற பாஷையில் பேசுவேன். உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேர் சரியாக இருந்தால் தான் கடவுளுடைய நின்று போய் உங்கள் கோரிக்கை கேட்டால் கூட நிறைவேறும்.
ம். இப்போ வந்து நம்ம பிறந்த தேதியும் பேரும் சரியாக இருந்தால் தான் கடவுளே வந்து கோரிக்கை கேட்பாரா சார்?
அதுதாங்க உண்மை.
ம்.
இப்போது மந்திரம் இருக்குது, எல்லா மந்திரமும் வேலை தான் செய்யும்.
ம்.
அது சில பேருக்கு முரணான கருத்து வச்சுப்பாங்க, ஏங்க மந்திரம் யார் யார் சொன்னாலும் வேலை தானே செய்யும்.
ம்.
செய்யுங்க. முருகர் மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன்கிட்ட போய் நின்றுக்கிட்டு அம்மன் முன்னாடி நின்று முருகர் மந்திரத்தை ஒருத்தர் படிக்கிறாருன்னு வைங்களேன், பார்க்குறவங்க முதல்ல அவர் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. நல்லா தான் இருந்தார், நான் கூட போன வாரம் கூட பார்த்தேன், நல்லா தான் இருந்தார், என்னாச்சு அவருக்குன்ட்டு. சரி, அவர் என்னமோ சொல்லிட்டு போகிறாரு. அந்த மந்திரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யாதுல்ல சார்.
அப்படின்னு கடவுள் மந்திரம் வேலை செஞ்சு தானே ஆகணும். யார் மந்திரத்தை யார்கிட்ட சொன்னாலும் அவங்கக்கிட்ட தான் அது வேலை செய்யும். அது மாதிரி உங்கள் பிறந்த தேதிக்கும் உங்கள் பிறந்த தேதிக்கும் உங்கள் பேர் கரெக்டாக இருந்தால் தான் உங்கள் பேரே மந்திரம்.
ம். ம். பேரே மந்திரம்.
பேர் எல்லா பேரும் மந்திரம் தான்.
ம்.
அது மந்திரமாக வேலை செய்யும். பேரே அதையே நீங்கள் ரிப்பீட் பண்ண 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 மந்திரமாக வேலை செய்யும். நான் இங்கே பேரை மாற்றிட்டு பேரை எழுதுற சொல்லுடைய நோக்கம் வந்துட்டு, என்ன வரவங்க ஒவ்வொருத்தர் சொல்கிறது பதில் நம்ம யூடியூப்பில் சொன்னால் புரியும். உங்கள் பேர் உங்கள் டேட்டுக்கு நான் மாற்றி கொடுத்துட்டு அதை எழுத சொல்கிறதுனுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? மந்திரத்தை நாம் ஜபிக்கிறோம், மந்திரத்தை நாம் உச்சாடனை பண்ணுறோம், மந்திரத்தை நாம் சொல்கிறோம்.
ம்.
நாம் சொல்ல சொல்ல தான் மந்திரத்தினுடைய வீரியம் ஜாஸ்தியாகும். நீங்கள் பேரை எழுத எழுத தான் உங்களுடைய பவர் ஜாஸ்தியாகும்.
ம்.
அதனால தான் நீங்கள் எழுதும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 நாள் நாள் தெரியும். என்ன கேட்டால் எவ்வளோ நாளாக வேலை செய்யும்? டே ஒன்லேயே வேலை செய்யும். எதுக்கு 4-5 நாள், எதுக்கு ஒரு வாரம் 10 நாள்? சும்மா ஒரு சில பேருக்காக நான் 4-5 நாளுங்க, ஒரு வாரம் 10 நாளுங்கிறது முதல் நாளே வேலை செய்யும். அப்படி பிடிச்சி அப்படி பிடிச்சி எழுதுன்னு செய்யுங்க, சின்னு ஏறிடும் உடம்புல பவர். அதுதானே மந்திரம் தானே. உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேர் கரெக்டாக இருந்ததுன்னா மந்திரம்.
ம்.
உங்கள் மந்திரத்தை கரெக்டாக இருந்துருச்சுன்னா நீங்கள் கடவுள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறீங்க, கடவுள்கிட்ட வைக்கிற கோரிக்கை நிறைவேறும். அங்கே சரியாக நடந்துருச்சுனாக்கா அடுத்து உங்கள் வீட்டுக்கு தேவதை பையன் உள்ளே வருவாள், தேவதை உள்ளே வந்துடுவாள். கரெக்டாக இருக்கிறவங்க வீட்டுக்கு தேவதை உள்ளே வரும்.
ம்.
தேவதை வருதுன்னு பின்னாடியே லட்சுமி வரும். ஏன்னா தேவதைக்கு அக்கா தங்கச்சிங்க லட்சுமி.
ம்.
இவங்க எல்லாம் கரெக்டாக கனெக்டிவிட்டி கிடச்சிருச்சுனாக்கா பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்டிவிட்டி ஆகிடுவீங்க.
ம்.
நாங்கள் பிரபஞ்சத்தோடு நாங்கள் அதை தாங்க நாங்களும் கேட்குற
பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டிக்குமே நம்ம பேர் தான் முக்கிய காரணம்.
யார் யாரெல்லாம் நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். சரிங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறவங்க எப்படி இருப்பாங்க, பிரபஞ்சத்தோட கனெக்டே ஆகாதவங்க எப்படி இருப்பாங்க?
ம்.
ஈஸியாக சொல்லிடுறேன். பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனவங்க.
ம்.
சில பேர் பேசுகிறத பார்த்தா கேட்டாங்கன்னு வச்சுக்கிறேங்க, சரிங்க நான் வரங்கன்ட்டு எஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வாயில் பாசிட்டிவே வரவே வராது.
<laughs> ம்.
பாசிட்டிவ் ஆப்போசிட் நெகட்டிவ் அதை தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க வந்து எந்த ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்டே ஆக மாட்டாங்க. பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாலே இறைவனுடைய அவங்க கோரிக்கையும் அவங்களும் அங்கே கனெக்ட் ஆக மாட்டாங்க, இறைவனோட கனெக்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் இறைவனோட கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க.
ம்.
அதுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறீங்களோ அவங்களும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டீங்க.
ம்.
நெகட்டிவாக யார் யார் பேசுகிறீங்களோ பிரபஞ்சத்தோடையும் கனெக்ட் ஆகலை, இறைவனோட உங்கள் கோரிக்கையும் கேட்கப்படாது, உங்கள் சங்கல்பமும் கேட்கப்படாது.
ம்.
சரி, இது ரெண்டுமே நடக்கலை அப்படின்னா அவர் லைஃப் எப்படி இருக்கும்? அதை நான் என்ன சொல்கிறது? லைஃப்பில் எதுவுமே ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு லைஃப் தான் நீங்கள் பார்ப்பீங்க.
ம்.
ஸோ அப்படி பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்களுக்கு வந்துட்டு ஃபிசிக்கலாகவும் தொந்தரவு இருக்கும். அவங்க பார்த்தாலே சொல்லிடலாம், அவங்க இப்போ அந்த முகத்திலே பார்த்தாலே சொல்லிடலாம், ஃபிசிக்கலாகவே தொந்தரவு இருக்கும். அவங்க பேசுகிறம்போதே அந்த வார்த்தைகளை ஸ்கிப் ஆகும், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லேயே ஈஸியாக தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அதனால் இப்போ இதுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்ல முடியும்? இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்காலாம் கேட்டிங்கனாக்கா என்ன வழி இருக்குது? நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு பாசிட்டிவாக பேசுங்க.
<laughs> ம்.
நீங்கள் பாசிட்டிவாக பேசினாவே பாசிட்டிவாகவே நடக்கும். நீங்கள் பாசிட்டிவாக பேசி பாசிட்டிவாக நடந்துடனாக்கா இறைவனோட கனெக்ட் ஆகிட்டீங்க. அங்கே கனெக்ட் ஆகும்போது பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவீங்க. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா இறைவனோட கனெக்ட் ஆகிடுவீங்க. என்னங்க இறைவனோட கனெக்ட் ஆகிட்டேன்னாக்கா என்னங்க, அப்போ நாங்களும் இறைவனும் ஃப்ரெண்ட் ஆகிடலாமா? இறைவன் ஃப்ரெண்டு தாங்க.
கோரிக்கைகள் எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்பார்.
ஆமாம் ஆமாம், நாம் கரெக்டாக ஒவ்வொரு செயல்பாடும் கரெக்டாக செஞ்சுட்டா இறைவனும் நம்ம ஃப்ரெண்டு தான்.
ம்.
நீங்கள் எதையுமே சரியாக செய்யலைன்னா இறைவன் உங்கள் கூட கனெக்ட் ஆக மாட்டார்.
ம்.
இறைவனே கனெக்ட் ஆகாத போது பிரபஞ்சத்தை கனெக்ட் ஆகாது. எப்படி சக்தி எப்படி கனெக்ட் ஆகும்? ஆகாது. அதனால் சிம்பிளி எல்லோரும் பாசிட்டிவாக பேசுங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க.
ம்.
சரிங்க, நான் பிரபஞ்சத்தோட பாசிட்டிவாக பேசிட்டேங்க, நான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டேன். அடுத்த கேள்வி ஓ கேட்பாங்கல்ல, அப்போ எங்களுக்கு என்ன எங்கே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் உங்கள் லைஃபு.
ம்.
உங்களை உங்கள் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த உச்சத்தை நீங்கள் தொடரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உச்சத்தை தொற்றுவீங்க.
ம்.
லைஃப்பை உச்சத்தில் நீங்கள் எந்தெந்த உச்சத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உச்சத்துக்கு நீங்கள் பறந்து போயிடுவீங்க. அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க பிரபஞ்சம். இதுக்கு பேர் தான் பிரபஞ்சம்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்றோம். அந்த பிரபஞ்சம் நமக்கு என்னென்னலாம் செய்யும், என்னென்ன மாதிரி அற்புதங்களை நமக்கு நிகழ்த்தும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருந்தா கூட, இப்போ நீங்க சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற மாதிரியான நமக்கு ஒரு நல்ல பேர் அமைஞ்சு, நம்ம டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பேர் அமைஞ்சிருந்தா நம்ம பிரபஞ்சத்து கூட கனெக்டடா இருப்போம். பாசிட்டிவா பேசும்பொழுது அந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையான எல்லா நல்லதுகளையும் கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்றத நீங்க சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.